இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலே டாப்பு கிடாங்க, சும்மா சொல்லக்கூடாது. ஆள் அட்டகாசமா இருக்கு. சந்தையில இந்த கிடாவை தேடினாலும் நீங்க பார்க்க முடியாது, எந்த இதுலயும் பார்க்க முடியாது. அவ்வளவு பிரமாதமான வளர்ப்பு. சைஸை பார்த்து ஒரிஜினல் வெம்பூரும்பாங்கல்ல, ஒரிஜினல் பொட்டு, ஒரிஜினல் பொட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இந்த இதான் சைஸு, தலைக்கட்டு, காலு, கலரு. அடடடடா. சொல்லுங்கண்ணே, கிடாவை பத்தி சொல்லுங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்கள் 7000 மணி பக்கத்துல இருந்து வரோம்.
உங்க பண்ணையில உள்ளதுதானா இல்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
வாங்கிட்டு வந்தோம்.
என்ன விலை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? என்ன விலை சொல்றீங்க?
நான் 50 ரூபா சொல்லுவேன்.
50,000 சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாட்டும் விலை வச்சு கேட்டாங்களா?
45 ரூபாய்க்கு கேட்க. 45 ரூபாய்க்கு கேட்க.
45 வரைக்கும் கேட்டாங்க. விடுறாப்புல இருக்கா இன்னும் எதிர்பார்க்கீங்களா?
இன்னும் ஒரு 2 ரூபா சேர்த்து வந்தா கொடுத்துருவோம்.
47ன்னா கொடுக்குறாப்புல இருக்கு.
2 வருஷம் கிடாய்.
2 வருஷத்துக்குடா. பல்லு எப்படின்னு இருக்கு?
பல்லு 6 பல்லு.
6 பல்லு. 6 பல்லுன்னா இன்னும் எத்தனை வருஷம் நம்ம ஆட்டுல போட்டு குட்டி எடுத்துக்கலாம்?
குட்டியில எப்பயே போடலாம்.
தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி பக்கத்தில் வெத்தலாம்பட்டி.
ரைட்டு. எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10 வாங்கன்னு வந்தோம்.
சரி, 2 தான் அமைஞ்சிருக்கு.
2 தான் அமைஞ்சிருக்கு. ஆ
2 அமைஞ்சாலும் நல்லா முத்தா பார்த்து பெருக்கிருக்கீங்களே, செம்போர் கலர்ல.
ஆ மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியாச்சு.
ஆஹா, சூப்பரா இருக்கு. நல்ல கலர், நல்ல அமைப்பு, நல்ல உயரம்.
2 பல்லு குறா தான்.
2 பல்லு குறால், பல்லு போடலை, நல்லா இருக்கு.
2 பல்லு குறா, இன்னும் பல்லு போடல.
என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
40 ரூபா சொன்னாங்க.
ரெண்டையும் சேர்த்து அசத்துல விலை சொல்லியிருக்காங்க.
ரெண்டையும் சேர்த்து. ஆமாம், 35 ரூபான்னு வாங்கினோம்.
எப்படி குறைச்சிங்க? 35.
5.
எவ்வளோ நேரம் ஆச்சு இதை குறைக்கிறதுக்கு?
அது 2 மணி நேரம் ஆச்சு. நாங்களும் சுற்றி சுற்றி பார்த்து விலை கிடைக்கல.
ஏன்? சரி, இந்த குட்டியை ஏன் விடாப்படியா பிடிச்சி வாங்கிட்டீங்க?
அப்புறம் இது அமைஞ்சு சொல்றாங்க. நம்ம மனசுக்கு பிடிச்சதுண்ணே, நல்ல நல்ல நேரம்.
இல்லை போட்ட காசை எடுக்கணுமே, மனசுக்கு பிடிச்சிருந்தாலும்.
ஒரு குட்டி போட்டாலும் போதும், கடா குட்டி போட்டாலும் போதும், எடுத்துடலாம்.
எடுத்துடலாமா? நல்ல டாப் கிடா, 2 காயடிச்ச கிடா, கருப்பு வெள்ளையில அட்டகாசமா இருக்கு. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடானே?
இது ஒரு 2 வருஷம் கடாயா இருக்கு.
2 வருஷத்துக்கு கிடா, காயடிச்ச கிடா.
காயடிச்ச கோயிலுக்காண்டி வாங்கிருக்கு.
என்ன தேவைக்காக வாங்கிருக்கீங்க? கோயிலுக்கு. சந்தையிலே பெரிய கிடா தான் வாங்கணும்னு வந்தீங்க உங்களுக்கு.
ஆமாம், புங்க மரத்துப்பட்டி.
எந்த ஊர் போகுது கோயிலுக்கு? எத்தனை கிலோ கறி இருக்கணும், என்ன ரேட் இருக்கணும், எதுவும் திட்டம் போட்டு வந்தீங்களா?
கறி 70 கிலோ கறி பார்த்தோம்.
இருக்கணும் கண்டிப்பா. நம்ம வாங்குற கடா ரேட் எதுவும் எஸ்டிமேட் போட்டு வந்தீங்களா?
அதெல்லாம்
கறி மட்டும், கறி ஆடு தோரணை.
கறி தான்
என்ன விலை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க முதல்ல?
75,000 சொன்னாங்க.
சரி, ரெண்டையும் சேர்த்து 75, 3.25 லட்சம். முத விலை எவ்வளவு வச்சீங்க? டம்முன்னு 25,000 குறைச்சி வச்சிருக்கீங்க.
50 ரூபாய்க்கு கட்டு.
ஆடி போயிருப்பாரு. சரி, 62,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
62 ரூபாய்க்கு முடிச்சு.
இது எத்தனை கிலோ கறி இருக்குன்னு எதிர்பார்த்தீங்க?
35 கிலோ ஒன்று ஒன்று 35 கிலோ கறி பார்த்தோம்.
35 கிலோ. ஒன்று ஒன்னுலையா?
ஆமாம்.
ஒவ்வொன்றுலையும் 35, மொத்தம் 70 கிலோ கறி பார்த்துருக்குறாங்க. நல்ல டாப்பா இருக்கு. இதுதான் வாங்குனீங்களா வேற எதுவும் வாங்கி வண்டியில் போட்டுருக்கீங்களா?
வாங்கி வண்டியில் போட்டு விட்டோம்ண்ணே.
மொத்தம் எத்தனை?
மொத்தம் 7 குட்டி வாங்கி போட்டுருக்கு.
7 குட்டி.
ஆமாம் ஆமாம், இதே தரம் தான்.
7 இதே தரம் தானா? என்ன எல்லாமே செம்மறியா வாங்கிட்டீங்க?
செம்பரி தான்ண்ணே. அது நம்ம ஆடு இருக்கு, ஆடு வச்சிருக்கோம். இது வந்து வளர்ப்புக்கு நம்ம தம்பி கேட்டாலும் வாங்கிட்டு போகுது.
சரி, செம்மறி தான் லாபமானு கேட்குறீங்களா?
ஆமாம், லாபம் தான்ண்ணே.
இல்ல பெரும்பாலும் வளர்ப்புக்கு வந்து செம்மறி தான் லாபம்ண்ணே.
செம்பரி குட்டி வளர்ப்புக்குண்ணே. ஆமாம் ஆமாம், லாபம் தான்.
இல்ல பெரும்பாலும் இந்த பக்ரீத் அது இதுன்னு அப்படிதானே வளர்க்குறாங்க.
ஆமாம்மா, அது கொடுப்பான், அது கொடுப்பான். இது அதுக்கு தான், அதுக்கு தான் வளர்க்கான். தம்பி வளர்க்கான், தம்பி வளர்க்கான், மச்சனும் வளர்க்கான்.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்ண்ணே?
இது என்னன்னா இது வந்து 4 மாதம் இருக்கும்ண்ணே. 4-5 மாதம் இருக்கும்.
4 மாசம் குட்டிகள்.
ஆமாம், காட்டில் விட்டு குட்டி தான்.
இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது?
அவர் வந்து 18.
சரி,
14,500 வாங்கணும்.
14,500.
ஆமாம் ஆமாம்
14,500ங்கிறது ஒரு ஓரளவு நார்மலான ரீசனபிளான விலை தானா?
ஆமாம் ஆமாம்.
நல்ல டாப்பா இருக்கு ஆடு. என்ன கலர்னா இது?
இது 8000 செம்போர் ஆடுண்ணே.
செம்போர் கலர்.
ஆமாண்ணே.
ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு? குட்டி இருக்கா?
6 பல்லுண்ணே.
6 பல்லு. குட்டி இருக்கா? குட்டியை பிரிச்சிருக்கா?
குட்டியை பிடிச்சிக்கிட்டானே, குட்டியை பிடிச்சிக்கிட்டானே, எடுத்துக்கிட்டாங்க.
குட்டி இப்ப தனியா எடுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் பல்லுன்னா எத்தனை வருஷத்துக்குடா? எத்தனை வருஷத்துக்கு ஆடு இதெல்லாம்?
பல்லு 6 வருஷத்துக்கு வளர்க்கலாம்,
6 வருஷத்துக்கு வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
சரி, அடுத்த ஆடு எதுவும் சென்னையா இருக்கா?
ஆட 3 மாசம்.
அட்டகாசமா இருக்குங்க.
ஆமா,
நல்ல நீளம், உயரம், மடுக்கட்டு, முகத்தோரணை, கலரு சூப்பரா இருக்கு. என்ன விலை சொன்னாங்க? எப்படி முடிஞ்சது?
22,000 சொன்னாப்புல.
22. ஏ அப்பா, முத விலை எவ்வளவு வச்சீங்க டமால்னு?
16,000க்கு வாங்கியிருக்கேனே. நான் எடுத்ததுல 15,000 கேட்டேன்.
15,000. 22,000 சொன்னதை 15,000 வச்சோன்னா ஆடி போயிருப்பாரு.
ஆமா ஆமா, அப்படியே அசந்து போயிட்டாப்புல.
சரி,
அசந்து போவோம், என்ன அப்படி கேட்க அப்படின்னா கிருஷ்ணகோவில் பக்கம் அப்படின்னோம். அதனால சரியா நாங்களும் வியாபாரி அப்படின்னு சொல்லுவோம்.
சரி சரி.
16,000க்கு முடிச்சு விட்டோம்.
இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன லாபம்? என்ன யோசனையில வாங்கிட்டு போயிருக்கீங்க?
நமக்கு வந்து வீட்டுல நின்னாலும் போதும். அது எட்டையாபுரத்து ஆடுன்னு ஒரு பேரு தான்.
சரி,
அதுதான்
இங்கிட்டு முன்னாடி விடுங்க தம்பியா. வீட்டுல நின்னாலே ஒரு தோரணை தான்.
தோரணை மாடு மாதிரி இருக்குல்ல.
ஒரு மோளை குட்டி, காது இல்லாத குட்டி, ஒரு இந்த குட்டி, 2 குட்டி, பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமாம் ஆமாம், ரெண்டுமே கடா குட்டி.
அது பொட்டை குட்டி, அது பொட்டை குட்டி தானே இல்லையா?
இல்லை கடா குட்டி.
அது ஒரு கடா குட்டி, இது ஒரு கடா குட்டி, 2 கடா குட்டி. ஏன்னு எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? 3 மாசம் குட்டி. 2 தான் பிடிக்கணும்னு வந்தீங்களா எப்படி?
இல்லை ரெண்டு தான் பிடிக்கணும்னு வந்தோம், பிடிச்சாச்சு, அவ்வளோதான்.
பிடிச்சாச்சு.
ஆமாம்,
என்ன இந்த குட்டிகள் மேல ஆர்வம் அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வந்து வாண்டரமுட்டியில இருந்து?
இது கடா குட்டி, இது கொடியாட்டு குட்டி ரொம்ப நாளாக வாங்கணும்னு ஆசை.
இல்ல இந்த குட்டிகள் வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கு அந்த மாதிரி வாங்கி வந்து.
நாங்கள் அழகலமாக ஆடு வளர்த்துட்டு இருக்கோம்.
சரி
இருந்தாலும் இந்த கொடியாட்டு குட்டி வளர்க்கணும்னு ஒரு ஆசை.
சரி. என்ன சொன்னாங்க வியாபாரி?
நான்
என்ன சொன்னாங்க?
ரேட்டு தான் அதிகமாக சொல்கிறாங்க.
அதிகமான எம்பிட்டு சொன்னாங்க சொல்லுங்க.
இல்லை, அந்த குட்டியோட வேல்யூ நமக்கு தெரியும்.
சரி,
சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கோம் ஒவ்வொரு குட்டி என்ன ரேட்டு வரும்ன்ட்டு.
சரி.
இங்கே வரும் பார்க்கும்போது ரொம்ப ரேட் அதிகமாக சொல்கிறாங்க.
எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு உங்களால குறைக்க முடிஞ்சது?
அவங்க 13,500 சொன்னாங்க, 13 ரூபாய்க்கு.
500 ரூபா தான். ஒரு மொத்தத்திலே 250 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க குட்டிக்கு.
ஆமாம், குறைச்சிருக்காங்க அவ்வளோ. ஆமாம், குறைக்கல, முடியல.
அதுக்கு மேல குறைக்க முடியல.
நாங்களாம் ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணி வாங்கினேன்.
சரி, இதுல
மொத்தம் 6 குட்டி சொன்னார். ஒருத்தர் 4 குட்டி எடுத்துட்டாரு, ஒருத்தர் மீதி 2 குட்டி நான் பிடிச்சிக்கிட்டேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா வித்தையும் பயன்படுத்தி பார்த்திருக்கீங்க, முடியல.
பார்த்துருக்கேன், முடியல, ரேட்டு அதிகம்தான்.
சரி, இவ்வளவு காசு போட்டு வளர்த்து எடுத்தா லாபம் எடுத்துடலாமா?
லாபம் இருக்கு, இல்லாமலாம் யாரும் குட்டி பிடிக்க மாட்டாங்க.
7,000 கரும்பொட்டு. எந்த ஊர் போகுது?
இது அம்பாசமுத்திரம் பக்கம்.
அம்பாசமுத்திரமா?
ஆமாம், இங்கேருந்து வந்திருக்கு.
பரவாயில்லையே, நம்ம ஊர் தான். ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா? நிறைய வாங்கியிருக்கீங்க?
இது ஏழை வாங்கியிருக்கோம்.
7.
ஆமாம், வளர்ப்புக்கு தான், வளர்ப்புக்கு தான்.
எல்லாம் வளர்ப்புக்கா, வியாபாரத்துக்கா, கறிக்கா, முட்டுக்கிடாக்கா, பக்ரீத்துக்கா?
இது முட்டை கிடாக்கு, இது முட்டை கிடாக்குண்ணே.
முட்டுக்கிடாக்கு. எவ்வளோ விலை சொன்னாங்க முதல்ல?
இது
ரூபா சொன்னாங்க, ஒரு 1000 ரூபா கொடுத்தோம்.
1000 ரூபா குறைச்சாங்க.
சமயநல்லூர்.
சமயநல்லூர். குட்டியெல்லாம் பிடிச்சாச்சு போலுக்க.
குட்டியெல்லாம் வாங்கியாச்சு.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் காலைல மத்தியானம் 12 மணிக்கு வந்தோம்.
12 மணிக்கு வந்தாச்சு. எல்லா குட்டியும் ஓரளவு பிடிச்சாச்சு.
ஆ, பிடிச்சாச்சு.
இந்த கிடாவை பத்தி சொல்லுங்க, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஐயோ, இந்த கடை 14 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
14.
ஆ, 14.
Right, super. வரீங்க?
நாங்கள் நட்டாத்திலேருந்து வரோம்.
நட்டாத்தி. ஆடுகள் விற்க வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
விற்க வந்தோம். செம்மறி ஆடு.
சரி, எவ்வளவு ஆடு கொண்டு வந்தீங்க? செம்மறியில என்ன ஆடு? பொட்டு குட்டியா?
செம்மறியில் பொட்டு குட்டி.
ம். சின்ன குட்டியா பெரிய ஆடா?
பெரிய ஆடு தான். நான் 4 பல்லு 2 பல்லு கொண்டு வந்தோம்.
சரி.
15 குட்டி கொண்டு வந்தோம். காலையிலேருந்து இன்னும் ஒன்றும் போகலை.
ம்.
நாளைக்கு வரை இருக்கும். இன்னும் ஒன்றும் போகலை.
நைட்டுங்க தான் ஆல்டாப்போம்.
ஆமாம், நைட்டு இங்கே தான்.
இந்த ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்க.
15,000 ரூபா சொன்னாங்க.
ம்.
இது 11,000 ரூபா ஆச்சு.
11,000 ரூபா.
ஆமா.
விலைகள்லாம் பரவாயில்லையா? ஏன்னா சந்தையில விலைகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்களே.
சந்தையில வந்து ஆடை பொறுத்து விலை சொல்றாங்க.
ஆ.
நம்ம அது பொருளை பொறுத்து விலை சொல்றாங்க.
ஆ.
அது தெளிவா இருந்துச்சுன்னா அது தக்கன ஒரு ரேட்டு.
நம்ம எப்படி பேரம் பேச?
நம்ம ஆடை பார்த்து நம்ம நல்ல ஆடுன்னா அது தக்கன, சரியில்லாத ஆடுனா அது.
இட மதிப்பை கணிக்க தெரியணும்.
ஆமா, கணிக்க தெரிஞ்சா தான் அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். கணிக்க தெரியலன்னா அவங்களுக்கு லாபம் கிடைக்காது.
கிடைக்காது. இப்படி செம்மறி தான் பிடிக்கணும்னு வந்தீங்களா?
செம்பரி தான் பிடிக்கணும்.
எப்படி இது எத்தனை மாசம் குட்டியெல்லாம் இருக்கும்? அதான்.
இது கொஞ்சம் 3 மாதம் 4 மாதம் இருக்கும்.
ம். என்ன செம்மறியில் அப்படி ஒரு பிரியம் உங்களுக்கு?
சும்மா வளர்த்து பார்க்கணும்னு ஆசை. வெள்ளாடு வளர்த்துட்டு இருக்கோம்.
இல்லை வளர்த்து பார்க்கணும்னு ஆசைன்னா லாபம் இருக்குன்னு வளர்த்து பார்க்கணும்னு ஆசை பார்க்கலாம்.
ஆமாம், வெள்ளாடு வளர்த்து வச்சிருக்கேன்.
சரி.
செம்மறி வாங்கணும்னு வாங்கிட்டு இருக்கேன்.
இது என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இது 14 ரூபா சொன்னாங்க.
சரி.
12 ரூபான்னு முடிஞ்சுது.
2000 ரூபா குறைஞ்சிருக்கு ஜோடிக்கு.
ஆமாம், சரி, குட்டிக்கு 1000 ரூபா.
குட்டிக்கு 1000 ரூபா குறைஞ்சிருக்கு. இந்த குட்டிகளை வாங்கி வளர்த்து தீவனம் போட்டு எடுத்து வித்தா லாபத்தை பார்க்க முடியுமா? எப்படி ஆசைக்கா பார்க்கலாம்?
கண்டிப்பாக பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம், பார்க்கலாம்.
ஏன்னா நிறைய பேர் வந்து விலை அதிகமா இருக்கு, வாங்கி பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்களே.
அப்படிலாம் இல்லை, விற்குமே குறைச்ச வைக்காங்க, விற்குமே ரேட்டு கூட வைக்காங்க. பிறகு என்ன?
நல்ல பதில் இது.
பிறகு.
சரி.
அண்ணே, தேனி பக்கத்துல இருந்து கோட்டூர்ல இருந்து வரோம்ண்ணே.
தேனி பக்கம் கோட்டூர்.
கோட்டூர்.
இறக்கி பிடிச்சுக்கோங்க. தேனி பக்கம் கோட்டூர்ல இருந்து.
கோட்டூர்ல இருந்து.
எத்தனை பேர் வந்தீங்க? 1 2 3 4 பேர் இருக்கீங்களா?
நாங்க 5 பேர் வந்திருக்கோம்ண்ணே.
5 பேர்.
ஆமா.
எப்படி வண்டி பிடிச்சி வந்தீங்களா? எப்படி பைக்ல?
இல்லை, தனியா பைக்ல வந்திருக்கோம்ண்ணே. ஆமா.
எத்தனை கிலோமீட்டர்ண்ணே அங்க இருந்துங்க?
450 kilometre.
Up and down 450 kilometre. அடேங்கப்பா. எத்தனை குட்டிகள் பிளான் இன்னைக்கு?
6 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
6 குட்டி வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
6 குட்டி வாங்கியாச்சு. எல்லாம் ஒண்ணு போல கலர் குட்டியா பார்த்து பிடிச்சி பிடிச்சி வாங்கிருக்கீங்களா?
ஆமா, அடிக்கடாய்க்கு வாங்கியிருக்கோம். சண்டை குட்டி, சண்டை குட்டிக்கு.
முட்டுக்கிடாக்கு.
ஆமா.
ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலை சொன்னாங்க?
16 16,000 16,000.
ஜோடி 16,000 ஆவரேஜா.
ஆ,
எப்படி விலைகள்லாம் எப்படி இருக்கு?
எவ்வளோ டாப் விலை.
டாப்ல ஏறி போய் நிக்கு. என்ன குறைக்க முடியலையோ?
ஆமாம், குறைக்க முடியல சார்.
எவ்வளோ விலை குறைச்ச விலை என்ன விலை குறைச்சிங்க?
குறைச்சலாம் கூட உள்ளே சார் குட்டியா.
அவ்வளவுதான் குறைக்க முடியுது.
அவ்வளோதான் குறைக்கிறாங்க.
சரி, ஆசைக்கு விலை கிடையாதுன்னு வந்து வாங்கிட்டீங்க.
ஆமாம் சார்.
தம்பி, எத்தனை குட்டிகள் மொத்தம் வாங்கியிருக்கீங்க?
வாங்கல, விற்க கொண்டு வந்திருக்கேன்.
விற்க கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணே.
இதெல்லாம் 2 4, இது ரெண்டும் விற்க தானா?
ஆமாண்ணே.
மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
மொத்தம் 14 குட்டி கொண்டு வந்திருக்கேன்.
சரி, இது 14ல இவ்வளவுதான் கிடக்கு. மிச்சம்லாம் வித்தாச்சு.
ஆமாண்ணே, இதெல்லாம் வித்தாச்சுண்ணே.
எந்த ஊர் வியாபாரி?
நாங்கள் சிவகாசிண்ணே.
வியாபாரி தானா?
ஆமாண்ணே, வியாபாரி தானே.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? இதுல எத்தனை பொட்டை குட்டிகள் கிடக்கு, எத்தனை கிடா குட்டிகள் கிடக்கு?
இதில் நாலுமே பொட்டை குட்டி தானே.
4 பொட்டை குட்டி.
ஆமாம், அது ரெண்டும் கிடாயிண்ணே.
சரி, இது என்ன விலை சொல்றீங்க? 4 பொட்டை குட்டியா?
நாங்கள் 6,000 ரூபா கரையா சொன்னோமே. 500 கரையா சொன்னோமே.
6,500 ரூபா ஒரு குட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
சரி, இது 2 கன்னியாடு, ரெண்டையும் சேர்த்து 2 கிடா குட்டி 36 ரூபா.
அது 36 ரூபா சொன்னோம்ண்ணே. கிடாயிண்ணே. ஆமாம், 36 சொன்னோம்ண்ணே.
இன்னும் பல்லு போடலண்ணே.
18 18 ரூபா சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
சரி, இது என்ன விலை வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு?
இது 52 கேட்காங்கண்ணே.
எல்லாம் சேர்த்து?
ஆமாண்ணே, ஒட்டுக்க 4.
நாளையும் சேர்த்து 52.
ஆமாண்ணே.
விடுறாப்புல இருக்கா உடலையா?
இல்லண்ணே, கூட மேல வந்தா தானே விடணும்.
மேல வந்தா 52க்கு மேல வந்தா தான் விடணும்.
55க்கு மேல வந்தா தானே விடணும். ஆமாண்ணே.
அது ரெண்டும் இறுதி விலை?
இறுதி விலை 35னா கொடுத்துடலாண்ணே. ஆமாண்ணே, லாபம் இருக்குண்ணே.
35ன்னா கொடுத்துடலாம். வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா?
ரெண்டு வளர்ப்பு கிடாயிண்ணே, கை வளர்ப்பு கிடாயி, கோயில் வளத்துக்கு நல்லா இருக்குண்ணே.
ஆ சரி சரி. வாரம் வாரம் சந்தைக்கு வரீங்களா எப்படி?
நம்ம வாரம் வாரம் வந்துருவோம்ண்ணே.
ரைட். தம்பி, எவ்வளோ ஆடுகள் கொண்டு வந்தீங்க விற்கிறதுக்கு?
14 ஆடு கொண்டு வந்தோம்ண்ணே.
14 ஆடு.
14 ஆடு எல்லாமே பொட்டை ஆடு.
எல்லாமே ஆடு தானா? பெரிய சைஸ். சரி,
ஜோடி 13 ரூபான்னு வித்தான்.
வித்தாச்சா?
வித்தாச்சு ஆடு வித்தாச்சு.
பரவாயில்லையா, வந்தோடனே வித்துட்டீங்களே.
வந்தோன்னு வித்தாச்சு.
ஆ ஆ ம் சரி.
கிடாய் 2 கிடாய் கொண்டு வந்தான். ஒரு மயிலமாடி கிடா ஒரு கிடா, இன்னொன்று ஒரு வெளிச்சு கிடா. அது 2 கிடா வித்தாச்சு. இந்த வளர்ப்பு குட்டி இருக்கு ஒரு மயிலமாடி குட்டி.
ஆ, அப்போ பரவாயில்லாம விற்கிதா சந்தையில் இன்னைக்கு?
பரவாயில்ல, நல்ல பொருள், நல்ல பொருள் நல்லா விற்கிது.
பரவாயில்ல. ம், வச்சு பார்க்க வேண்டியிருக்கு.
கொஞ்சம் சுமாரான பொருள் இதுதான், வச்சு பார்க்க வேண்டியதாக இருக்கு.